இந்த பதிவு அரசியல் கட்சி தலைவர்களுக்கான பதிவு தான். அன்பான ஒரு வேண்டுகோள், கோரிக்கை. கோரிக்கைன்னு கூட சொல்ல முடியாது, அறிவுரைன்னு சொல்லலாம். அறிவுரைண்டாக்கா இவன் என்ன அரசியல் தலைவருக்கு அறிவுரை சொல்ல போகிறான்ட்டு நினைக்கலாம், அல்லது இவன் சொல்கிற அறிவுரையெல்லாம் நம்ம கேட்கலாமான்னு கூட நினைக்கலாம், அல்லது இவன்லாம் அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம தாழ்ந்து போயிட்டோமான்னு கூட நினைக்கலாம். ஆனால் சில தலைவர்கள் அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சியை வழி நடத்தக்கூடிய தலைவர்கள் அந்த பண்பை இழந்து ஒரு சாமானியெல்லாம் அறிவுரை சொல்கிற அளவுக்கு தான் இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் நடந்துக்கிறாங்க. இதை என்னத்துக்காண்டி சொல்கிறோண்டாக்கா, சமீபத்தில் பார்த்தோம்னாக்கா முன்னாடிலாம் வந்து ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மேடை பேச்சோ இல்லை பத்திரிக்கையாளர் சந்திப்போ இது போன்ற ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுச்சுனாக்கா அந்த நிகழ்ச்சியில் ஒரு கட்சியினர் இன்னொரு கட்சியினரை ஏசுவாங்க, திட்டுவாங்க. முன்னாடி உள்ள காலத்தில் ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி அதை வீடியோ எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் அதை வந்து சோசியல் மீடியாலேயோ வலைத்தளங்கள்லேயோ போட மாட்டாங்க. வீடியோவில் இருக்கும், அவ்வளோதான் அவங்க பேசுகிறது. அந்த பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் எதிர்கட்சியோ இல்லை மற்ற மற்ற கட்சி தலைவர்களையோ அவங்க பேசக்கூடியவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வோட மக்கள் அதை மறந்துடுவாங்க. பிறகு அவங்களுக்குன்ற ஒரு நல்லுறவு ஏற்பட்டிருக்கும், ஒன்று சேர்ந்துக்குவாங்க, மக்களும் அதை மறந்துடுவாங்க. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைங்கிறது நீங்கள் பேசின அடுத்த நொடியே அது வந்து வலைத்தளங்களில் வந்துடுது, யூடியூப்பில் வந்துடுது, அது ஒரு சர்ச்சையாக மாற்றிடுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ உள்ள தலைவர்கள் நம்ம பேசக்கூடியதை நிதானமாகவும் யோசிச்சும் பேசணுங்கிற அந்த ஒரு பக்குவமே இல்லாமல் நம்ம யாரை ஆதரிக்கமோ அவங்களுக்கு சாதகமாக பேசுகிறது, நம்ம யாரை எதிர்க்கிறோமோ அவங்கள ஒரேடியாக மட்டம் தட்டி பேசிடுறது, கேவலப்படுத்தி பேசிடுறது, அசிங்கப்படுத்திடுறது. பிறகு அவங்க கூட ஒரு சமயத்தில் நல்லுறவு ஏற்பட்டு அவங்க கூட கூட்டணி வைக்கணும் இல்லை ஒற்றுமையாக போகணுங்கிற அந்த ஒரு சூழ்நிலையில் திரும்பி அவங்கள ஆதரிக்கும் போது நீங்கள் முந்தைய பேசின வீடியோக்களை உடனே வலைத்தளங்களில் வெளியேற்றுறாங்க. இந்த மாதிரி பேசினியப்பா, இவ்வளோ கேவலமாக பேசினிய, இவ்வளோ அசிங்கமாக பேசினிய, இன்னைக்கு உன்னோட தேவைக்காண்டி எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க காலில் போய் உழுவுறிய, உனக்கு வெக்கமா இல்லையாங்கிற மாதிரி அதை ஒரு ட்ரோல் பண்ணி போடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு. அப்போ சோசியல் மீடியா வளர்ந்த இந்த காலகட்டத்தில் அரசியல் தலைவர்கள் எப்படி இருக்குன்னு ஒரு பண்பாடாட ஒரு மதிக்கத்தக்க ஒரு தலைவர்களாக இருக்கணுமா வேணாமா? இதுக்கு நிறையா உதாரணங்களை சொல்லலாம்.
ஆனால் இப்போ சமீபத்தில் உள்ள உதாரணங்கள் ஒன்று ரெண்டை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். இதை சொன்னாலும் உங்களுக்கு புரியும். நான் சொன்னதே உங்களுக்கு பாதி புரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறத பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு புரியும். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள அன்புமணி, ஏடிஎம்கேல உள்ள எடப்பாடி, அதே மாதிரி பிஜேபியில் இருந்த அண்ணாமலை, சீமான், இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தரை முரண்பட்டு ஏசிக்கிறாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அரவணைச்சும் பேசுகிறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியை பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடியை திட்டாத பேச்சே இல்லை, அவரை ஏசாத வார்த்தையே இல்லை, கேவலமாக பேசினார். அவர் டயர் நக்கி, அவர் வந்து காலை பிடிச்சி வந்தவர், அவ்வளோ கேவலமாக பேசினார். அதே மாதிரி எடப்பாடி பார்த்தீங்கன்னா அன்புமணியை பாமகவையும் அவ்வளோ கேவலமாகவும் அசிங்கமாகவும் பேசினார். பிஜேபிகிட்ட போய் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்காண்டி காலை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு இப்படி சொன்னவங்க இன்னைக்கு கூட்டணி அமைக்கிறாங்க. இப்படி கூட்டணி அமைக்கும் போது என்ன ஆகும்? மக்கள் ஏற்கனவே பேசினது விளங்காமையா இருக்காங்க. நீங்கள் அவரை பேசினதும் அவர் உங்களை பேசினதும் அதை ட்ரோல் பண்ணி போடாமையா இருப்பாங்க, போடத்தான் செய்வாங்க. அப்போ உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி மக்கள் என்ன நினைப்பாங்க? இவங்க எல்லாமே சந்தர்ப்பவாதி, மக்களுக்காண்டி பேசலை. இப்போ வன்னியர் சமூகத்தை எடுத்துக்கிட்டாலும் அன்புமணியாக இருந்தாலும் சரி, ராமதாஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளே பிரச்சனைன்னு வச்சுங்க. இப்போ அவங்க வன்னியர் சமூகத்தை என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே இப்படி தான் அசிங்கப்படுத்தி ஏசுனார் எடப்பாடியை, திருப்பி சேர்ந்துக்கிறாரு போய் வெக்கமே இல்லாமல். அப்போ நம்மளை பகடக்காயாக வச்சு, நம்மளை ஓட்டு வங்கியாக வச்சு இந்த மாதிரி நம்மளை பயன்படுத்தி முன்னாடி ஒன்று பேசுகிறாரு, பின்னாடி ஒன்று பேசிக்கிறாருன்னா அப்போ அவருடைய சுயநலத்துக்காண்டி தானே இந்த மாதிரிலாம் செய்கிறாரு. இவரை நம்பி நம்ம பின்னாடி போகலாமான்னு யோசிப்பாங்களா மாட்டாங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, அதே மாதிரி எடப்பாடி அவ்வளோ ஏச்சி ஏசுகிறாரு அன்புமணியை. ஆனால் முந்தைய தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கணக்கெடுப்புமே நடத்தாமல் வன்னியர் ஓட்டு வங்கியை வாங்கிடணுங்கிறதுக்காண்டி 10% ஒதுக்கீதை அறிவித்தார். கடைசியில் அது கேன்சல் ஆகிடுச்சு. அதையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அவங்கள திட்டுறதும் அவங்க இவங்கள திட்டுறதும் மக்களுக்கு எதுவுமே பிரயோஜனமாக இல்லை. அவங்களுடைய தேவைக்காண்டி முதல்ல திட்ட வேண்டியது, அப்புறமா ஒன்று சேர்ந்துக்க வேண்டியது. அதே மாதிரி அண்ணாமலை பாருங்க, எடப்பாடியை வந்து அண்ணாமலை அந்த அளவுக்கு திட்டினார். தற்குறி தவழ்ந்து தவழ்ந்து வந்து பதவி வாங்கின நீலாம் வந்து என்னை பேச முடியுமா? நான் ஒரு விவசாயி மாவன், என்னை பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு என்று கேட்டார். இன்னைக்கு அதே வாய் எப்படி மாற்றிக்கிச்சு? எடப்பாடி தலைமையை ஆட்சி அமைக்கும், எடப்பாடி வந்து அடிமையாச்சுன்னு யார் சொல்கிறா? ஸ்டாலின் அடிமைன்னு சொல்லிட்டாரு. எடப்பாடி அடிமையா? நீங்கள் தான் அடிமை. அப்போது முன்னுக்கு முரணாக பேசுகிறாரு. முதல்ல அவர் தான் சொன்னார், தவழ்ந்து வந்து அடிமையாக ஆட்சியை வாங்கிக்கிட்டு தற்கொலைத்தனமாக இருக்க எடப்பாடின்னு பேசினவர் இன்னைக்கு அப்படியே பச்சோந்தி மாதிரி மாறிக்கிட்டு எடப்பாடி தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதற்கு நாங்கள் போராடுவோங்கிறாரு. அண்ணாமலை அந்த மாதிரி ஏசுனாங்க எடப்பாடி குரூப்பு. இப்போ ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. அப்போ பச்சோந்தி மாதிரி நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டு அவங்க ஆட்சியும் கட்சியும் பதவியும் காப்பாற்றிக்கிறதுக்காண்டியும் மக்களை வந்து முட்டாள்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. இதே இது 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பேசினாக்கா மக்கள் வந்து அந்தந்த நேரத்தில் பேசுகிறத மறந்துடுவாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. மக்கள் எல்லாம் விழிப்புணர்வாக இருக்காங்க. எல்லாத்தையும் மொபைல்லையே பார்க்கக்கூடியவங்களாகவும் உடனேக்கு உடனே டவுன்லோடு செஞ்சு அப்லோடு பண்ணக்கூடியவங்களாகவும் எல்லாம் அறிவு வளர்ந்த ஒரு நாலேஜ் உள்ள பர்சனாக இருக்காங்க. அப்போ நீங்கள் பேசுகிற எல்லாத்தையும் முன்னாடி என்ன பேசுனீங்க, இப்போ என்ன பேசுகிறீங்க? முன்னாடி கூட்டணி வேணான்னு சொல்லும் போது என்ன பேசுனீங்க, கூட்டணி வேணுங்கிறப்ப என்ன பேசுகிறீங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. டக்கு டக்குன்னு எடுத்து வீடியோ போட்டுடுறாங்க. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் அசிங்கமாக தோணலையா? அதே மாதிரி தான் சீமானு அண்ணன் சீமான் அவர்களும் வந்து விஜய் அரசியலுக்கு வரும்போது ஆதரிக்கிறாரு. நம்முடைய ஓட்டு வங்கி சரியென்று தெரிஞ்சவனை விஜய் எதிர்க்கிறாரு. அப்போ ஒரு நிலைப்பாடாக இருக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தவங்களை எதிரிண்டாக்கா அவங்கள எதிரியாக கடைசி வரைக்கும் பார்க்கணும். இல்லை ஒருத்தவங்களை ஆதரிக்கிறீங்கன்னாக்கா அவங்கள கடைசி வரைக்கும் ஆதரிக்கணும். இல்லை ஒருத்தவங்களை கால சூழ்நிலைக்கு ஏற்ப எதிர்க்கிறோம், பிறகு கால சூழ்நிலை மாறுது, அவங்க கூட சேர்ந்தாக்கா தான் நம்ம வந்து நம்முடைய அரசியல் பயணத்தை சரியாக பயணிக்கலாம், இல்லை மக்களுக்கு ஒரு நல்லதை செய்ய முடியும்ங்கும் போது அப்போ நம்ம தலைவர்களாக இருக்கக்கூடிய நம்ம அதை வந்து சரியான முறையில் பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு உள்ள தலைவர்கள் அந்த மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க. அதுதான் வருத்தத்தை அளிக்குது. அதை தான் அறிவுரைன்னு சொன்னேன். இனி வர காலங்கள்லையாச்சும் நீங்கள் யாரு கூட வேணுமோ கூட்டணி வைங்க, யாரு கூட வேணுமோ கூட்டணியிலேருந்து விலகிறீங்க, அது பிரச்சனை இல்லை. ஒரு கட்சி தலைவரை ஒரு சரியான ஒரு மரியாதையோடு பேச கற்றுங்க, எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் சரி. இது வந்து இந்த கட்சி அந்த கட்சிக்குன்னு சொல்லலை. உதாரணத்துக்கு தான் பாமக, ADMK, அண்ணாமலை, சீமா இவங்களையெல்லாம் எடுத்து காமிச்சேன். ஏன்னா இவங்கெல்லாம் அதிகமாக பேசியிருக்காங்க, அதனால் இதையெல்லாம் எடுத்து காமிச்சேன். எல்லா தலைவர்களுக்கும் தான் இது. ஸ்டாலின்லேருந்து பிரதமர் மோடி வரைக்கும் எல்லா தலைவர்களுக்கும் உள்ள ஒரு அறிவுரை தான். நீங்கள் பேசக்கூடிய நீங்கள் ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவர் பேசும்போது அவங்களுக்கு உள்ள மரியாதையை கொடுத்து பேசுங்க. அப்போ தான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து பிளவு இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் சேரும்போது அந்த மரியாதையோடு சேர்ந்து இருக்க முடியும். மக்களும் யோசிப்பாங்க, அன்னைக்கு இந்த மாதிரி கரெக்டாக தான் பேசியிருந்தார். உங்களுக்கு என்ன கொள்கையில் பிரச்சனையோ அதை பேசுங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறது, அப்புறம் உங்களுக்கு தேவைன்னு போன தடவை அவங்க காலில் போய் விழுவுறது, இது வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே. உங்களுக்கு கொள்கையில் முரண்பாடா, இந்த கொள்கை எங்கள் கொள்கைக்கும் இந்த கொள்கைக்கும் முரண்பாடாக இருக்குது, அதனால் நாங்கள் அவங்கள எதிர்க்கிறோம். கடந்த காலத்தில் எதிர்த்தோம், வருங்காலத்தில் நாங்கள் இந்த கொள்கையை அவங்க மாற்றிக்கிட்டா அவங்க கூட பயணிப்போம். அப்படி சொன்னால் யாருமே அவங்கள வந்து ஏச போகிறது இல்லை, உங்களுடைய வீடியோக்களை ட்ரோல் பண்ண போகிறது இல்லை. மொத்தம் இந்த பதிவில் நம்ம வந்து நீங்கள் அறிவுரையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, வேண்டுகோளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கோரிக்கையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னொரு அரசியல் கட்சி தலைவர்களை ஒரு மரியாதையோடு பேச கற்றுங்க. அப்படி பேசினால்தான் உங்கள் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையும் அபிமானமும் வரும். நீங்கள் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை காட்டணும், நான் யாருன்னு காட்டணும், என்னோட கட்சி எப்படின்னு காட்டணுங்கிறதுக்காண்டி நீங்கள் இன்னொரு கட்சி அரசியல் தலைவர்களை அவமதிப்பாகவும் மரியாதை இல்லாமலும் பேசுனீங்கன்னா நாளை அவர்கள் கூட நீங்கள் சேரும்போது அது உங்களுக்கு பெரிய பாதிப்பாகவும் இழப்பாகவும் நேரும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஏற்கனவே அவ்வளோ ஏசிட்டு இன்றைக்கி போய் அவங்களோட கூட்டணி வச்சு எல்லாம் ஒன்று தான் ரெண்டு சேர்ந்தீங்கன்னா மக்கள் கவனிப்பாங்க, மக்கள் உங்கள் பின்னாடி வர மாட்டாங்க. நீங்கள் எந்த மக்களுக்காண்டி குரல் கொடுத்து எந்த மக்களுக்காண்டி கட்சி ஆரம்பிச்சிங்களோ அந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இனி வர காலங்களில் வந்து எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தும் அவங்களுக்கு உள்ள மரியாதையோடு பேசுங்க. இந்த பதிவு சரிண்டாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.